தூதரை திரும்ப அழைத்த ஹோண்டுரஸ் ரிபப்ளிக் இஸ்ரேலுடன் உறவை துண்டித்த நான்காவது தென் அமெரிக்க நாடு. காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதலை கண்டித்து தென் அமெரிக்க நாடான ஹோண்டுரஸ் இஸ்ரேலுக்கான தூதரை திரும்ப அழைத்து எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. இதற்கு முன்பு சிலி, கொலம்பியா ஆகிய நாடுகள் இஸ்ரேலுக்கான தூதரை திரும்ப அழைத்தன. அதே நேரம் பொலிவியா இஸ்ரேலுடனான அனைத்து தூதரக உறவுகளையும் துண்டித்தது. இந்த நிலையில் தென் அமெரிக்காவில் உள்ள மற்றொரு இடதுசாரி நாடான ஹோண்டுரஸ் ரிபப்ளிக் அரசும் இஸ்ரேலுக்கான தூதரை திரும்ப அழைத்துள்ளது. இதுகுறித்து அந்நாட்டின் வெளியுறவுத்துறை அமைச்சர் என்ரிக் ரெய்னா எக்ஸ் தளத்தில் வெளியிட்ட செய்தியில் கூறியுள்ளதாவது: காசா கரையில் பாலஸ்தீனிய குடிமக்கள் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் இது குறித்து விவாதிக்க இஸ்ரேலுக்கான ஹோண்டுரஸ் தூதரை திரும்ப அழைத்து விவாதிக்க அதிபர் ஷியாமரோ காஸ்ட்ரோ அரசு முடிவு செய்து உத்தரவிட்டுள்ளது. இவ்வாறு கூறியுள்ளார். இடதுசாரி சித்தாந்தத்தின் தாக்கம் கொண்ட தென் அமெரிக்க நாடுகளில் காசா மீதான தாக்குதல் பெரும் விவாத பொருளாக மாறியுள்ளது. பொதுமக்களின் மனநிலையை உணர்ந்து அந்நாட்டு அரசுகள் இஸ்ரேலை கண்டித்திருப்பதுடன் தூதரக ரீதியிலான நடவடிக்கைகளையும் மேற்கொண்டு வருகின்றன. அதே நேரம் அரபு நாடுகளில் பெரும் கொந்தளிப்பு நிலவினாலும் ஆட்சியாளர்கள் பெரிதாக அலட்டிக் கொள்ளவில்லை. ஜோர்தான், பஹ்ரைன் ஆகிய நாடுகள் தற்போதுதான் தூதரை திரும்ப அனுப்பும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளன. அதே நேரம் ஐக்கிய அரபு அமீரகம் உள்ளிட்ட அரபு மற்றும் முஸ்லிம் நாடுகள் இன்னும் தூதரக ரீதியிலான எதிர்ப்பை கூட தெரிவிக்கவில்லை. ஈரான் மற்றும் அதன் கூட்டணி நாடுகள் இஸ்ரேல் உடன் உறவுகளை இதுவரை தொடங்கவில்லை என்பதோடு தாக்குதலும் நடத்தி வருவது குறிப்பிடத்தக்கது.